உனக்கு சைக்கோ மோடு அப்படின்னு சொல்லாம பத்திரிகையாளர்களை வந்து என்ன வேற என்ன மோடுன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. நான் வந்து ரொம்ப கீழ இறங்கி இதெல்லாம் பேசுறதுக்கு நமக்கு இல்லை. அதனாலதான் சொல்றோம், இது வந்து சைக்கோ மோடு எடுக்கிறத வந்து விலகி வந்து உன்னை நம்பி இருக்கிற வந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க, நீங்க வந்து அவர்களை காப்பாத்துறதுக்கு இதா இருக்கும். அடுத்து வரவன் என்ன யோசிப்பான், 41 பேர்ல உன்னை நம்மளும் ஒருத்தரா இருப்பாங்க, அதனால வந்து நம்ம வந்து உஷாரா இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நினைக்கத்தானே தோணும்.
ம். இப்போ இதுல ஒரு புது செய்தி ஒன்று ஒரு யூடியூபர் கிளப்பி விட்டுருக்கிறாரு.
ம்.
அதாவது திமுக வந்து விஜயை பத்தி டேமேஜ் பண்றதுக்காக இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்களாம்.
ம்.
அதனால அவரை பத்தின செய்திகள்லாம் தாறுமாறா தாறுமாறா வருது, தவறுதலா வருது. இது எதுவுமே விஜய்க்கு தெரியாதாம் பாவம்.
ஆமா, விஜய் ரொம்ப பச்சை குழந்தை பாருங்க, எதுவுமே தெரியாது அரசியல் பொறுத்தவரை. ஏங்க 5, அதாவது தன்னோட வழிகாட்டி தலைவர்கள்னு சொல்லிட்டு 5 பேர்த்த நீங்க நிக்க வச்சு அந்த அளவுக்கெல்லாம் கொள்கை ரீதியா வந்து பேசுற ஆளுக்கு உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதானே? அவருக்கு தெரியாம.
ஏங்க பேச வைக்கிறதே விஜய்.